Hi viewers, welcome to our channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கம் இருக்க பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எப்பொழுதும் உங்கள் முகம் பளபளப்பாக இளமையாக தெரியணுமா? அப்ப இது ட்ரை பண்ணி பாருங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள். ஆம், இது உண்மைதான். நாம் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்பதை நம் முகம் வெட்ட வெளிச்சமாக காட்டிவிடும். முகம் பார்க்க மங்கலாக இருப்பதற்கு பல காரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். மன அழுத்தம், உடல் சார்ந்த பிரச்சனை, ஆரோக்கியமற்ற உணவு முறை, செயற்கையான அழகு சாதனங்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். என்னதான் நமக்கு வேலை இருந்தாலும் நமது முகம் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்க வேண்டியது மிக அவசியமானது. நம் வீட்டிலேயே இருக்கும் பொருளை கொண்டு அழகு பெற்றால் அதுதான் அல்டிமேட். அதிலும் முட்டையை வைத்து போடும் ஃபேஸ் மாஸ்க் மிகவும் நல்ல பலனை கொடுக்கும். வாங்க முட்டையை வைத்து செய்யும் ஃபேஸ் மாஸ்கை பற்றி நாம் பார்க்கலாம். எண்ணெய் பசை சருமத்தினருக்கு நம்மில் பலருக்கு அடிக்கடி முகத்தில் எண்ணெய் வடிந்து கொண்டே இருக்கும். இதனால் பார்க்க மிகவும் மங்கலாக தெரியும். இதனை சரி செய்ய இந்த ஃபேஸ் பேக்கை போட்டாலே போதும். தேவையான பொருட்கள்: முட்டை, எலுமிச்சை சாறு. முட்டையின் வெள்ளைக்கருவை தனியாக எடுத்து அதனை நன்கு அடித்துக் கொள்ளுங்கள். பின் எலுமிச்சை சாற்றை அத்துடன் சேர்த்து கலக்கவும். இந்த ஃபேஸ் மாஸ்கை முப்பது நிமிடங்கள் வரை முகத்தில் போட்டு வெதுவெதுப்பான நீரினால் முகத்தை கழுவினால் எண்ணெய் சர்மம் மிகவும் ஈரப்பதமான சர்மமாக காட்சியளிக்கும். மேலும் சென்சிட்டிவ் ஸ்கின் உடையவர்கள் இந்த ஃபேஸ் மாஸ்கை கண் மற்றும் வாய் ஆகிய பகுதிகளில் போடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். எரிச்சலான முகம் உள்ளவர்களுக்கு முகம் ரொம்ப எரிச்சலாக உள்ளதா? அரிப்பு அடிக்கடி ஏற்படுத்துகிறதா? உங்கள் முகத்தில் உள்ள பாக்டீரியா மற்றும் கிருமிகளை இந்த ஃபேஸ் பேக் நீக்கி மென்மையான முகத்தை தரும். தேவையான பொருட்கள்: தேன், முட்டை, தயிர், வெள்ளரிக்காய் சாறு. முதலில் அரை வெள்ளரிக்காயை நன்கு அரைத்துக் கொள்ளுங்கள். பிறகு முட்டையின் வெள்ளைக்கருவை மட்டும் அடித்துக் கொண்டு அதில் சிறிது மிதமான சூட்டில் சூடு செய்து ஒரு டேபிள் ஸ்பூன் தேனை கலந்து அரை கப் தயிர் மற்றும் வெள்ளரிக்காயை அத்துடன் கலந்து பதினைந்து நிமிடம் முகத்தில் பூசவும். இந்த ஃபேஸ் பேக் உங்கள் எரிச்சல் கொண்ட முகத்தை மென்மையாக வைத்துக் கொள்ள உதவும். சுருங்கல் கொண்ட முகத்திற்கு சின்ன வயசிலேயே இளமை இழந்து விடுகிறதா? முகம் முழுக்க சுருங்கி போய் இருக்கிறதா? அதற்கான ஃபேஸ் பேக்கை பற்றி பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: முட்டை, தேன், ஓட்ஸ். முட்டையின் வெள்ளைக்கருவை நன்கு அடித்து ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் மற்றும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஓட்ஸ் பவுடரை அதில் கலந்து கொள்ளுங்கள். இந்த ஃபேஸ் மாஸ்கை இருபது நிமிடம் முகத்தில் பூசிய பிறகு காட்டன் துணியால் துடைத்து விடுங்கள். இவ்வாறு செய்தால் இழந்த இளமையை முகம் மீண்டும் பெற்றுத்தரும். வெளிர்ந்த முகத்திற்கு சிலருக்கு முகம் சருமம் மிகவும் வெளிர்ந்து காணப்படும். இதற்கு காரணம் அதிக கெமிக்கல் பயன்படுத்துவதே. இவர்களுக்கு இந்த ஃபேஸ் மாஸ்க். தேவையான பொருட்கள்: முட்டை பால். முட்டையின் வெள்ளைக்கருவை எடுத்து நன்றாக அடித்துக்கொண்டு அத்துடன் அரை கப் பால் கலந்து முகத்தில் பூசவும். இருபது நிமிடம் கழித்து வெதுவெதுப்பான நீரினால் கழுவுங்கள். இவ்வாறு செய்தால் கெமிக்கல்களால் பாதிப்படைந்த முகம் குணமடைந்து வெண்மை பெறும். வறண்ட சருமம். எப்பொழுதுமே முகம் வறண்டு கீறலாக இருக்கிறதா? இதற்கு காரணம் முகத்தின் ஈரப்பதம் இழத்தலே. இதனை சரி செய்ய இந்த ஃபேஸ் மாஸ்க் போதும். தேவையான பொருட்கள்: பால், ஆவகேடா பழம், தேன், முட்டை. அரை கப் ஆவகேடா பழத்தை நன்றாக சாறு போல் செய்து கொண்டு அவற்றுடன் ஒரு முட்டையின் வெள்ளை பகுதியை சேர்த்து அடித்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் பால் மற்றும் தேனை கலந்து முகத்தில் பூசவும். பதினைந்து நிமிடம் கழித்து மிதமான சுடுநீரில் முகத்தை கழுவுங்கள். வறண்ட சர்மம் இப்பொழுது மிக அழகாக பொலிவுடன் மாறிவிடும். முகத்தை சுத்தம் செய்ய அதிகரித்து வரும் காற்று மாசுவால் உங்கள் முகம் மிக கருமையாக அழுக்குடன் காணப்படும். இந்த ஃபேஸ் பேக் உங்கள் அழுக்குகள் நிறைந்த முகத்தை சுத்தம் செய்து பளபளப்பாக மாற்ற உதவும். தேவையான பொருட்கள்: முட்டை, தயிர். நன்றாக அடித்து வெள்ளை கருவை ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிருடன் சேர்த்து முகத்தில் பூசுங்கள். இருபது நிமிடம் கழித்து குளிர்ந்த நீரினால் கழுவி விடுங்கள். இந்த ஃபேஸ் மாஸ்கை இரண்டு வாரத்திற்கு ஒரு முறை செய்து வந்தால் சருமம் சுத்தம் அடைந்து கொழு கொழுவென மின்னும்.
அரிசி மாவு மற்றும் முட்டையின் வெள்ளைக்கரு கலந்த கலவை முகத்தில் உள்ள தளர்ந்து போயிருக்கும் தசைகளையும் இறுக்கமாக்க செய்யும். இதனால் சருமத்தை வயதான தோற்றத்தை தவிர்த்து இளமையாக வைத்திருக்க முடியும். அதிகப்படியான மெலனின் சுரப்பதை தடுக்கிறது. தேவையான பொருட்கள்: அரிசி மாவு மூன்று டேபிள் ஸ்பூன், தேன் ஒரு டேபிள் ஸ்பூன், முட்டையின் வெள்ளைக்கரு ஒரு டேபிள் ஸ்பூன். மேலே கூறப்பட்டுள்ள பொருட்களை ஒரு பவுலில் நன்கு கலந்து பேஸ்டாக்கிக் கொள்ளுங்கள். அவற்றை முகம் மற்றும் கழுத்து பகுதிகளில் தடவி இருபது நிமிடம் மசாஜ் செய்து கொள்ளுங்கள். பின்னர் வெதுவெதுப்பான நீரை கொண்டு முகத்தை கழுவுங்கள்.
ஓகே வீவர்ஸ், இந்த tips உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.